வணக்கம். வணக்கம் ஜனா, அப்படி?
வணக்கம் அண்ணன்.
ஆமாம்,
tamil thanaiyathin உறவுகள் எல்லாருக்குமே வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் திரும்ப வந்துட்டோம் என்று சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம்.
ஓ வந்துட்டோம், திரும்ப வந்துட்டோம். எப்படி போனோமோ அப்படியே திரும்ப வந்துட்டோம்னு சொல்லு. இடையில சின்ன சின்ன காயங்கள், நோய்கள், புண்கள் அதுக்கெல்லாம் மருந்து போட்டாச்சு.
எல்லாம் போட்டாச்சு, மாறிட்டுது.
மாறிட்டு மாறிட்டு.
எங்களை tamil thanaiyam சேனலை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இது வச்சிருக்கிற காரணம் வந்து ஒரு இயற்கை சார்ந்த பண்ணை, இயற்கை விவசாயம், ஒருங்கிணைந்த பண்ணை, இது சம்பந்தமான வீடியோக்களை மட்டும்தான் நாங்கள் போட்டுக்கொண்டு வந்த நாங்கள். நிறைய பேர் கிட்டவே இந்த சேனலை விட்டுட்டியலோ ஒன்றையும் காண இல்லையான்னு சொல்லி அவங்கள சம்மர் முடிஞ்சுது, விண்டருக்குள்ள போறதுக்கு அவ்வளோத்துக்கு எங்கள்கிட்ட சுவாரஸ்யமான வீடியோக்கள் அது ஒன்றும் இல்லை. அப்போ சில சில விஷயங்களை மட்டும்தான் அதுக்குள்ள நாங்கள் போட்டிருந்தோம் நாங்கள். அப்போ திரும்ப இனி எங்களுக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நாங்கள் அடுத்த வீடியோக்கள் செய்ய வேண்டும் ரெடி பண்ணுற நேரத்தில் எங்களோட சேனலை வந்து hack பண்ணிட்டாங்க, மெயிலை hack பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள் போராட்டத்துக்கு பிறகு அது திரும்ப எங்கள்கிட்ட மீட்கப்பட்டது.
நன்றி கூகுளுக்கும் யூடியூபுக்கும் முதல்ல நன்றி. எங்களோட ரிப்போர்ட் பண்ண, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எங்களோட
ஆதரவாளர்கள்
ஆதரவாளர்களுக்கும் மிகவும் நன்றி. எங்களோட தோளோடு தோளாக நின்று எங்களுக்கு அத்தனை கொமெண்ட்டுகளும் தொலைபேசியில் அடைச்சி காய்ச்சி எங்களுக்கு ஊக்குவிப்பு தந்த அத்தனை மக்களுக்கும் முதல்ல நன்றி. அப்போ ஒரு விஷயம் எங்களுக்கு ஒன்று இல்லாம போயிருக்கதான் அதுண்ட நோவும் வேலையும் எங்களுக்கு தெரிஞ்சது. அப்ப அந்த நேரத்துல எங்களோட இருந்த எல்லாருக்கும் நன்றி.
கட்டாயம்
எங்களோட சேனல் எங்கள்கிட்ட திரும்பி வந்துட்டது. அதுக்குரிய சரியான செக்யூரிட்டியல் அடிஷனல் பாதுகாப்பு எல்லாம் நாங்கள் இப்ப போட்டு வச்சிருக்கோம். இனி எங்களோட சேனல் எங்களை விட்டு போகாத அளவுக்கு நாங்கள் அதுக்குரிய பாதுகாப்புகள் செய்து வச்சிருக்கிறோம். அது என்ன காரணத்துக்காக எங்களோட சேனலுக்கு அளவோடு போகணும்னு நாங்கள் ஒன்றும் பெரிய காசு உழைக்கிற சேனல் ஒன்று இல்லை.
அந்த
ரெண்டாவது இந்த சேனலை வச்சு அதை என்ன செய்ய போயிடும்ன்றது தெரியாது. சேனல் களவெடுத்தாக்கள் போட்ட கண்டென்ட் வந்து எங்களோட சம்பந்தப்பட்ட ஒரு கண்டென்ட்டும் இருக்கையில ஏதோ கேம் hack பண்றதும் ஏதோ தான் டெண்டு போட்டிருந்தாவ. விடுங்க, அது முடிஞ்சுது. ஸோ அப்ப இதுதான் எங்களோட இந்த சேனல் வந்து நாங்கள் தொடர்ந்தும் எங்களோட இயற்கை விவசாயம், ஆடு மாடு கோழி வாத்து டர்க்கி பண்ணை எல்லாம் பண்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
பண்ணை.
அது தவிர எங்களோட சில அரசியல் சில விஷயங்கள், எங்களுக்கு மனசுக்கு தோன்ற விஷயங்களை உங்களோட நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். இதுதான் எங்களோட சேனல் குறிக்கோள். நாங்கள் அதான் சொன்னோம், திரும்ப காசு உழைக்கிறதுக்காக இந்த சேனல் நாங்கள் ஆரம்பிக்கல. நாங்கள் என்னன்னு சொன்னா எங்களோட இந்த கனடாவில எங்களோட தமிழ் மக்கள் அந்த விவசாய பக்கம் சரியான குறைவா இருக்குது. அதுக்கு நான் முதலே விளங்கப்படுத்தினா அதுக்கு சரியான காரணம் எங்களோட மூலதனம், எங்களோட இருக்கிற அந்த நிலமுள்ள காணி இருக்காது.
இருந்தாலும் அது இந்த
அதுக்குரிய மேன் பவர், அதுக்குரிய சப்போர்ட்டுகள் இருக்காது. இப்போ எங்கட பண்ண சக்சஸ் வந்து இப்போ தம்பியாக்கள் 6 பேர் ஊர்ல இருந்து வந்தவங்க ஒவ்வொரு தினமும் ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் ஒரு வேலை செய்தாலே எனக்கு 2 மணி நேரம் வேலை அது குறைவா இருக்கும். யாரோ ஒருத்தர் ஒரு கிரீன் ஹவுஸ் அடிப்பார், எல்லாரும் சேர்ந்து அடிப்பினம். இன்னொருத்தர் கோழிக்கு ஒரு குட்டி கூடு கட்டுவார், இன்னொருத்தர் போய் நிக்க ஒரு புல்ல பிடுங்குவார். அப்ப அந்த அந்த மேன் பவர் சப்போர்ட் அது நீங்க எப்படி செய்யலாம்னு சொன்னா ஒரு ஒரு சின்ன ஊருக்குள்ள இருக்கிறீங்கன்னா 4 பேர் சேர்ந்து செய்யலாம். ஒரு வீக்கெண்ட் ஒரு ஆள்கிட்ட 4 பேர் பண்ண வச்சீங்கன்னா ஒரு ஆள்கிட்ட பண்ணைக்கு போய் அவருக்கு உரிய உதவி செய்துட்டு மற்ற வீக்கெண்ட் இங்கே வந்து அந்த மெனனைட் என்ற அந்த இன மக்கள் அவங்கள அப்படித்தான், அவங்க எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துதான் அந்த தொழிலை செய்யறவங்க. ஒரு நெல் வெட்டுறேன்னு சொன்னா 10 டிராக்டர் அன்றைக்கு நின்று ஒரு தண்டை காணிக்க நெல் வெட்டும். அப்படி நெல் வெட்டி அவங்க ஒன்றா சேர்ந்து செய்யற. அதே மாதிரி நீங்களும் செய்யணும். இதுக்கு என்னென்ன ஐடியாக்கள் சொல்லி உங்களை ஊக்குவிக்கிறதான் எங்களோட எண்ணம்.
போன சம்மரை பொறுத்த வரைக்கும் வேணா நிறைய பேர் வந்து ஃபார்ம் பார்த்தவ, நிறைய சின்னாக்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணவ, நிறைய பேர் வந்து ஆடு வாங்கிட்டு போனவ எங்கள்கிட்ட.
ஓம் ஓம் ஓம்
இப்போ ஆடு வாங்கி கொண்டு போயினா சுத்தமான ஆரோக்கியமான இறைச்சியை நாங்கள் கொடுக்குறோம்ன்றதுல எங்களுக்கு திருப்தி இருக்கு.
ஓம் கட்டாயம். நாங்கள் வீட்டுல புல்லு போட்டு வீட்டை சோளம் புண்ணாக்கு போட்டு அவைய பக்குவமா பார்த்து அவைக்கு வருத்தம் வர நேரம் அவை வருத்தம் எல்லாம் பார்த்து காலில் காயம் வர நேரம் கால் பார்த்து அவைண்ட குழம்பு வெட்டி நல்ல ஒரு தரமான ஒரு ஒரு இது செய்கிறோம். எங்கள்கிட்ட இறைச்சி வாங்கி கொண்டு போய் ஆடு வாங்கி கொண்டு போய் சாப்பிட்டாக்கள் இதாண்டாக்கள் எல்லாம் கிணக்க வித்தியாசம் இருக்கு. அது சுவையிலையும் அதன் தரத்திலையும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். மற்றது அந்த இறைச்சியிலேயே தரமான இறைச்சி வந்து ஆட்டிறைச்சி. அதுல வந்து கணக்கு நியூட்ரிஷன் நல்ல சத்துக்கள் இருக்குது, கொழுப்பு வந்து குறைவா இருக்குது. நீங்க சாப்பிட்ற ஷீப் மட்டன் சரியான கொழுப்பு கூட்டின இறைச்சி, அது வந்து உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியமானது இல்லை.
ம்
அப்ப ஆட்டிறைச்சி நீங்கள் சமைக்கலாம். அப்ப நீங்கள் இங்க ஆடு வளர்க்குற ஆக்கள் எண்ணிக்கை வந்து சரியான குறைவா இருக்குது. அப்ப நீங்கள் பண்ண வச்சிருக்கிற நீங்கள் ஒரு 4 ஆடு, நாங்கள் 4 ஆட்டுல துவங்கினாங்கள். இன்றைக்கு எங்களுக்கு 250 ஆட்டு கிட்ட வளர்ந்து நிற்கிறோம்.
ம்
அது நாங்கள் வளர்ந்த அது தண்டவாளம் எங்களோட வேலையில் அதை பார்க்கணுமே தவிர அது குட்டி போட்டு குட்டி போட்டு அது பெருகி கொண்டே இருக்கும். 2 வருஷத்துக்கு ஒரு தாயாடும் 6 குட்டி போடும் ஆவரேஜா.
ம் ம்
அப்ப அது கிட்டத்தட்ட உங்களுக்கு வளர்ந்துடும்.
சரி, நான் இப்போ ஒரு எங்களுடைய ஆடு வளர்ப்புன்றது ஆட்டு ஃபார்ம் தான் வாரில் போய்கொண்டிருக்கு. அடுத்த ஆட்டம் என்ன செய்ய போகிறோம்?
நாங்க கோழி துவங்கி இருக்கோம்.
ஓகே, கோழி வாங்கியிருக்கிறோம். அடுத்த வீடியோவில் கோழி வளர்ப்பு என்ன மாதிரி கோழி குஞ்சு நாங்கள் எடுக்கிறோம், அந்த வீடியோ அந்த தொடர்பான பதிவுகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
எப்படி இங்க பெட்டர் முட்டை வச்சு நாங்கள் கொஞ்சம் எப்படி பொரிச்சோம், அதை கொண்டு எங்க வைக்கிறோம், அதுக்கு பிறகு எங்க கூடு வச்சிருக்கோம், எப்படி நாங்க கூடு கட்டினோம், அந்த விஷயங்களை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தருவோம். இனி அடிக்கடி எங்களோட வீடியோ வரும்.
அடுத்த
தயவு செய்து தொடர்ந்து எங்களோட வீடியோவை உன்னிப்பா கவனிங்க. அதை தவிர தயவு செய்து கமெண்ட்ல எழுதுங்க, உங்களுக்கு என்ன விஷயங்கள் தெரியும், பண்ண சம்பந்தமான விஷயங்கள் தெரியும்னு சொன்னா எங்களுக்கு தெரியாட்டியும் நாங்க 4 பண்ணைகளோட கழிச்சு அந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு அந்த விஷயங்களை அப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் இன்னொரு ஆட்களுக்கும் தேவையா இருக்கும், எங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அப்ப அந்த விஷயங்களை நீங்கள் கமெண்ட்ல எழுதுங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க உங்களோட வீடியோக்களை. நாங்கள் வளர்றதுக்கு உதவி செய்த உங்கள் அனைவருக்கும் மிகவும் இன்னொரு தடவை மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.